Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருபது நாட்கள் இருபது டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் லெவனில் இருக்கும். அலகு முழுவதும் இன்றைக்கி டெஸ்ட்டு. ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற தமிழ் முடிச்சிருக்கோம். தென் வந்து அலகு ஒன்று, அலகு ரெண்டு, அலகு மூணு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அலகு நாலில் இருக்கோம். இதெல்லாம் ஃபினிஷ் பண்ண பிறகு ஒரு அஞ்சாறு மாடல் டெஸ்ட்டுமே இருக்குது. ஃபுல் மாடல் டெஸ்ட்டு தமிழ் ஃபுல்லாக. இன்றைக்கி நாம் அலகு ஃபோரில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் ஃபுல்லாமே, அதாவது மருத்துவம் ரிலேட்டடாக இருக்கட்டும், எல்லா அறிவியல் ரிலேட்டடாக இருக்கட்டும், டெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா கல்ச்சுரல்ஸ் பற்றி இருக்கட்டும், அவங்க நமக்கு அலகு ஃபோரில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த டாப்பிக்லாம் வந்து கவர் ஆகிற மாதிரி உங்களுக்கு நான் நூறு வினாக்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்பயும் போல் டெலகிராமில் நான் இந்த வீடியோ பார்த்த பிறகு நான் ஷேர் பண்ணிகிட்ருப்பேன். டெலகிராமில் பிடிஎஃப் அதில் இருக்கும். பிடிஎஃப் எல்லா பிடிஎஃப்பும் பின் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டுன்ற டீட்டெயிலும் வந்து ஃபஸ்ட்டு பிடிஎஃபாக இருக்கும். அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் இதற்கு ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? கொஷின் வந்து டைம் எடுத்து நாங்கள் நூறு கொஷின் வந்து பார்த்து பார்த்து எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்க முடியும் கண்டிப்பாக உங்களால். ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிற மாதிரி ஓஎம்ஆர் ஷீட் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஓஎம்ஆர் ஷீட் ஃபியர் இருக்காது ஃபஸ்ட்டு டைம் எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்கன்னா. ஆனால் இப்போ வந்து இந்த இயர் குரூப் ஒன் குரூப் ஒன்றுக்கே வந்து ஓஎம்ஆர் ஷீட் கொஞ்சம் எளிமையாக்கிட்டாங்க. லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா ஏ ஏ தனியாக கூட்டி போடணும், பி தனியாக போடணும், சி தனியாக போடணும், டி தனியாக போடணும். அப்புறமா அந்த எல்லா ஏவும் சேர்த்து இரநூறுக்கு எத்தனை ஏ போடணும் போட்டிருக்கீங்க அப்படிலாம் போட்டு நோட் பண்ணணும். இது வந்து எக்ஸாம் முடிஞ்ச பிறகே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் அதுக்கே டைம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுபோல் கொஞ்சம் கிரிட்டிக்கலானதெல்லாம் இப்போ இல்லை, இப்போ கொஞ்சம் ஈஸியாக ஆக்கிட்டாங்க. ஓகேங்களா? இருந்தாலும் இப்போ நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து ஒரு ரோலே வந்து ரெண்டு ஷேட் பண்ணுறது, ஒன்று ஷேட் பண்ணாமல் அடுத்து போகிறது, அதுமாரிலாம் இருக்கிற பிரச்சனையை வந்து நம்ம தவிர்க்கணும். அதனால் வேஸ்ட்டாக மார்க் போகும் இல்லைங்களா? இதனால் ஓஎம்ஆர் ஷீட்டை அட்டன் பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதை வந்து நான் டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணிடுறேன். இந்த பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கோங்க. ஆல் the பெஸ்ட்டுப்பா. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.